ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் vlog தான் பார்க்க போகிறோம். அக்கா பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இவங்களுக்கு தான் இன்றைக்கி நிச்சயதார்த்தம். அந்த ப்ளூ கலர் சாரீ கட்டியிருக்கவங்களுக்கு. பக்கத்தில் எல்லோ கலர் சாரீ வந்து இன்னொரு அக்கா பொண்ணு. அவங்க ஆல்ரெடி மேரேஜே இப்போ கன்சீவாக இருக்காங்க. இந்த பக்கம் ப்ளூ பிங்க் கலர் சாரீ வந்து அக்கா, கட்டில் உட்காந்துருக்கிறது அந்த அக்காவோட பொண்ணு, நின்றுட்டுருக்கிறது தம்பி. எல்லாம் மேக்கப் செக்ஷன் போயிட்டுருக்கு, எல்லாம் மேக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து என்னோடய தங்கச்சி. இவங்க வந்து காலேஜில் லெக்சராக இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களாம் வந்தாச்சு. வந்து எல்லாம் நேராக ஃபஸ்ட் டைம் பொண்ணை பார்க்குறாங்க இப்போ தான். அதனால் எல்லாம் நேராக வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களாம் வந்து பொண்ணை பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பா இன்றைக்கி கொஞ்சம் வந்து ரொம்ப டல்லாக இருந்தாங்க. மேக்கப்லாம் பண்ணிவிட்டு விளாடுவாங்கன்னு பார்த்தா இல்லை, ரொம்ப டயர்டான்னு சொல்லி யார் தூக்குனாலும் போகாமல் அழுதுகிட்டே இருந்தாங்க. இவங்க அந்த க்ரீன் கலர் சாரீ வந்து மாப்பிள்ளையோட அண்ணி, அவங்க அண்ணி குழந்த அது. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களாம் வந்து தட்டு பழம்லாம் வச்சுட்டு அங்கே ஹாலில் தான் உட்காந்துருந்தாங்க. இனிமேல் தான் நிச்சயதார்த்த செக்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஊர்க்காரவங்களாம் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ளூர்காரவங்களாம் வந்ததுக்கப்புறம் தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும். அந்த சைடில் நிற்கிறது வந்து என்னோடய அண்ணி. ரெண்டு அண்ணிங்களும் அங்கே சைடில் நின்றுட்டு இருந்தாங்க. வெளியில் வந்து சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க லேடிஸ் எல்லாம் உள்ளார உட்காந்துருந்தாங்க, ஜென்ஸ்லாம் வெளியில் உட்காந்துருந்தாங்க. வாங்க நம்ம அவங்கள போய் பார்க்கலாம். இவங்க மாப்பிள்ளையோட சித்தி. வெளியில் கட்டிலில் வந்து மாப்பிள்ளையோட அப்பா உட்காந்துருந்தாங்க. அப்பா, அத்தை, பெரியம்மா இவங்கெல்லாம் உட்காந்து, பெரியம்மா எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. உள்ளூர்காரவங்களும் வந்துட்டாங்க. உள்ளூர்காரவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். உள்ளூர்காரவங்களும் வந்தாச்சு. இது வந்து நிச்சயதார்த்தம் வந்து வீட்டில் ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே வந்து ரிங்கு மாற்றிக்கிறது மாதிரி வீட்டிலேயே ரெடி பண்ணியிருந்தோம். ரொம்ப கிராண்டாக பண்ணல. அங்கே ஊர்க்காரவங்களாம் வந்ததுக்கப்புறம் அவங்க தட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் பூ வச்சுடுவாங்க. மாப்பிள்ளையோட அண்ணி தான் வந்து ஃபஸ்ட்டு பூ வச்சு விட்டாங்க. அவங்க அண்ணி பூ வச்சுட்டதுக்கப்புறம் நாத்தனார் முறை வரவங்க வந்து பூ வச்சுடுவாங்க. அடுத்து வந்து பாப்பா தான் பூ வச்சுட்டு இருந்தா. எல்லாம் பூவெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொண்ணை வெளியில் கூட்டிகிட்டு போய் நிச்சயதார்த்தம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த ஊர்க்காரவங்களாம் பொண்ணு வீட்டு சைடு மாப்பிள்ளை வீட்டு சைடெலாம் பேசி அதுக்கப்புறம் தான் மோதிரம் மாற்றிக்கிறது, இந்த செக்ஷன்லாம் அதுக்கப்புறம் தான் நடக்கும். பக்கத்தில் வந்து மா மாமா மாப்பிள்ளையோட அம்மா, சித்தி, சித்தி பசங்க, அவங்க வந்து சித்தி பசங்க, அண்ணி பொண்ணுங்க எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது பாப்பாவுக்கு வந்து மேரேஜே நடந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். வெளியில் குட்டீஸ்லாம் நிறையா வந்திருந்தாங்க. எல்லாம் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. சாப்பாடு செக்ஷன் வந்து அந்த வீட்டில் வேறு வீட்டில் வச்சுருந்தோம். அது ஒரு சைடு போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ஃபங்க்ஷன் வந்து லைவ் மோடில் வந்து நான் போடுறேன். வாய்ஸ் வந்து அவங்க பேசுனதெல்லாம் ரியலாக வரும். என்ன பேசிக்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த பையனுக்கு பொண்ணு உங்களுக்கு சம்மதமா?
மாமா சம்மதம் தானே? இந்த பிள்ளை நீங்க கட்டிக்க சமமா?
நீ சொல்லுமா.
பாப்பா இதானே மாப்பிள்ள?
இதான் மாப்பிள்ளை.
அவன் கட்டிக்க சம்மதம் தானே? இப்படியா உனக்கு நீ ஏன் சம்மதம் தானே? இளங்காவா உனக்கு கொடுக்க சம்மதம் தானே? ரைட். எங்க அவர் மாப்பிள்ளையோட அப்பக்காரரு?
ஐயா முன்னால வாங்க.
அவங்க அம்மாவே கூப்பிட்டு கிளம்பு. அவங்க அம்மாவே கூப்பிட்டு கிளம்பு.
அவங்க அம்மா
சாந்தியம்மா வாயா.
வாமா அங்கிட்ட. அப்படி அப்படி இல்லை, கேளுங்க. இல்ல இல்ல வரேன்.
இல்ல இல்ல வரட்டும்.
நாளைக்கு என்னை கூப்பிட்டு கேட்டாங்கன்னா நாளைக்கு பின்னாடி கேட்கத்தானே சொல்றேன்.
ஜோடியா தான் நிற்கிறாங்க.
முறை என்னவோ செய்யுங்க. அதுதான் வேணும். ஆமா. விட்டுவாமா.
இதானே பிள்ளை மாப்பிள்ளையோட அம்மா.
மாப்பிள்ளோட அம்மா. அப்படி இல்லை, பாப்பிட பேசுறது இதான் கேட்டு வந்தது பொண்ணு.
ஏம்மா கட்டிக்க சம்மதம் தானே? சரிங்க சரி.
அப்படியே ஊருக்கு முடியாது, மாற்றி மோரத்தை மாற்றிக்க மாற்றிக்கிறாங்களா?
வேற என்ன? ஆச்சுங்க, எங்கள் ஊரில் அதெல்லாம் இல்லை, அந்த பழக்க வழக்கம் இல்லை.
போட சொல்லுங்க.
போடுங்க போடுங்க. ஆ போட்டுக்கோங்க. ஆமாம், நிச்சயம் பண்ணுறதுக்கு போடுவாங்க.
ரொம்ப லாங்கா இருக்குல்ல, போட்டுக்கலாம்.
ஆ ஒரு ஒரு மாதிரி இருக்கு. போட்டுங்க, அதெல்லாம் தப்பு இல்லை.
சரி எப்படா அந்த இதே தோடா உடைக்கிறது போடா.
எங்கடா இருக்கு?
பார் வச்சிருந்தாண்டா கேள்றா. மாமா எப்படி நில்லு மாமா, மேலே இரு மாமா. எப்படி வீடியோ கவர் பண்ணுங்க. புடிங்க பாரு, சேனல் வருது. உடைக்கிறதுங்க பாரதி எங்க?
மணி மணி ரெண்டே கால்.
குளிக்க போயிட்டேன் இருங்க.
ஆ ரைட்டு, கரெக்டாக இருக்கு.
நான் தட்டுறது தானே மாத்தேன்.
வேணாம், என்ன வாக்கில் குழச்சி விடல. நிச்சயமா பண்ற நீ
பாப்பா ஒரு பாய் இருந்தா விரிச்சு போட சொல்லு. ஆமா, இரு இரு, கீழே வைக்காத.
இங்க சித்தப்பாங்களா? உங்க உடைக்க தெரியுமா? நீங்க
எனக்கு தெரியும். உங்களுக்கு கேமரா பிடிக்கும் வாங்க.
உளிக்கணும்.
ஏய் வாடா டேய்.
அப்படி சொல்றா பாரு. நீ இங்க நில்லு, நான் நிக்கிறேன்.
அப்படியே நிக்க வச்சுக்கோங்க.
எப்படி தெரியும்? இரு, இப்ப இப்ப திரும்பி விட்டுறாதீங்க.
கிழக்காங்க.
திருவுங்க.
போட்டோ எடுங்க. ஏய், போட்டோ
ஆ ஆ, ஆ. உடைங்க உடைங்க. இல்லை இல்லை, சொல்ல சொல்ல உடைங்க, சொல்ல உடைங்க. உடச்சுன்னு உடைங்க.
கிழக்கா திரும்பி வைங்க.
கரெக்டாக தான் இருக்கும்.
என்ன? ஆ, போட்டோ பிடிப்பா. அப்படியே குங்கும சந்தனம் தடுத்து போட்டு வைங்க.
கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
அப்படியே பொட்டு வச்சு விடுங்க அதுக்கு பிள்ளைக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, இன்னைக்கு எதுக்குமா போடுறீங்க? ஆடியில தாம்மா போடுறேன். இன்னைக்கு புது புதுசா போடுறீங்க. அதெல்லாம் போட வேணாம், போடுங்க.
ம், போடுங்க. ஆ, போடுங்க.
ஆ, உடைங்க உடைங்க உடைங்க.
கிழக்கா திரும்பி வைங்க, கொஞ்சம். ஆ, போடு.
உழுவ முடியல.
இங்க பாருங்க.
அதை அப்படி கொட்டி, அதை கொட்டி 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 கொட்டி.
ஏய், வாங்க. பழம் குடிச்சிட்டு சாப்பிட.
போகிறம்பா போகிறம்பா இருப்பா.
பாப்பா. நல்லபடியாக வந்து உறுதி பண்ணியாச்சு. அண்ணன் பையனும் பாப்பாவும் நல்ல தூக்கம், செம்மையாக தூங்கிட்டாங்க. அடுத்து வந்து பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் சாப்பாடு செக்ஷன் ஆல்ரெடி ரெண்டு மூணு பந்தி முடிஞ்சிருச்சு. அப்புறம் மூணாவது நாலாவது பந்தியில் தான் பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்களும் சாப்பிட்டோம். இனிதே வந்து நிச்சயதார்த்தம் முடிஞ்சுது. அடுத்தது வந்து நலுங்கு வைக்கிறது, மேரேஜ் வீடியோலாம் நான் ஒன் ஒன் பை ஒன்னாக நான் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். பொண்ணு வந்து ரொம்ப வெக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. சாப்பிடும்போது குனிஞ்சு குனிஞ்சு வீடியோவுக்கு வந்து வீடியோ எடுக்கிறாங்கன்னு போஸ்ட் கொடுத்துட்டே இருந்துச்சு. ஃபுல்லாக வீடியோ எடுத்தது எல்லாமே அக்கா பையன் தான், சின்னவன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். நான் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. அவன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் கவர் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். இவர் வந்து சின்ன அண்ணன். இந்த பக்கம் இது வந்து சின்ன அண்ணி, அவங்க சின்னண்ணோட ஒய்ஃபு. அந்த பக்கம் நிற்கிறது வந்து பொண்ணோட அப்பா, அக்கா வீட்டுக்காரு. இந்த பக்கம் வந்து ஃபைனலாக தினேஷ் வருவான். தினேஷ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், பொங்கல் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க.